Hello friends, welcome to my channel PRIYA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள்: எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு, கல்லுப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 2 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா 2 டேபிள் ஸ்பூன், புதினா இலை தேவையான அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி ரைஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் 1 கிலோ, சிக்கன் 1 கிலோ. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி ரைஸை நல்லா வாஷ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பிரியாணி குண்டான அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நான் 4 பெரிய வெங்காயம், 4 பெரிய தக்காளி, 3 பச்சை மிளகா எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்க இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வதக்குங்க. நல்லா மசிச்சு விட்டு வதக்குனா சீக்கிரமாக ரெண்டும் மிக்ஸ் ஆகி வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் இதில் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கியதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கிலோ சிக்கனை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். 2 to 3 minutes சிக்கனை நல்லா மசாலாவில் கோட் ஆகுற மாதிரி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம், தேங்காய் பால். அதுக்கு நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம 1 கிலோ சிக்கன் பிரியாணி எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம 2 கப்பு தேங்காய் பால் ஊற்றணும். எந்த கப்பில் நம்ம ரைஸை வந்து அளக்குறோமோ அதே கப்பில் 2 கப் தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டி இந்த தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு கிளறி விட்டுருவோம். அரிசி உடையாமல் லைட்டாக ஒரு கிளறிட்டு இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க புதினா இலையை மேலே அப்படியே தூவிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக அப்படியே தூவிட்டு திரும்ப நம்ம தட்டை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தூவிட்டு மூடிடுங்க. இப்போ திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி கால்வாசி வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தம்மில் போட போகிறோம். அதுக்காக ஒரு குண்டானில் சுடு தண்ணி போட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு இந்த சுடு தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திரும்ப எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான சுவையான தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இந்த தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணுங்கள்.